Diabetes பற்றியும் டயபெட்டிஸில் ஃபிசியோதெரப்பி மேனேஜ்மெண்ட் எப்படி ஹெல்ப் பண்ணும், டயபெட்டிஸை ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ்னால இல்லை நான் கண்டக்ட் பண்ணுற யோகா செஷன்ஸ்னால ரிவர்ஸ்லே பண்ண முடியும், கண்டிப்பாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம், க்யூரே ஆயிக்கலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக இப்போது டயபெட்டிஸ் வந்து ஒரு ஹார்மோன்னால் நடக்கிறது. இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோன் நம்மளோட குளுக்கோஸ் அதை வந்து கரெக்டாக செல்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு மெசஞ்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹார்மோன் தான் வந்து நம்ம மெட்டபாலிசத்தையும் இல்லை இன்சுலின்கிறது தான் வந்து நம்மளோட நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து குளுக்கோஸை பிரித்து எடுத்து அதை செல்ஸ்குள்ளே நம்மளை அகாமடேட் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வர்ற பிரச்சனையில் தான் டயபெட்டிஸ் டைப் 2 டயபெட்டிஸ் வருது, சரிங்களா? இதை தவிர ஒரு ஹெரிடிட்டி வேறு சில ரீசன்ஸ்னால டைப் 1லாம் வருது. டைப் 2க்கும் ஹெரிடிட்டி ஒரு ரீசனாக இருக்குது. இப்போ அது பற்றி கூட நீங்கள் உங்கள் டயபெட்டாலஜிஸ்ட்டை கேட்டுக்கலாம். நான் எக்ஸசைஸ்னால் வர்ற யூஸை பற்றி மட்டும் இதில் சொல்ல போகிறேன். எக்ஸசைஸை தவிர உணவு பழக்க வழக்கத்தையும் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுறது, மனநிலை இதில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்ன நடக்குதுன்னா, அந்த மெட்டபாலிசம் வந்து சரியாக நடக்காமல் இந்த அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துடுறதுனால இந்த மாதிரி நடக்குது. இப்போ இதை ஆக்டிவேட் பண்ணால் நம்ம உண்மையிலேயே பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுனா, எல்லா ஹார்மோன்ஸுக்குமே 3 விஷயந்தான் மெயினாக தேவைப்படுது. அந்த 3 விஷயத்தில் லேக்கிங் ஆகி தான் நம்மளுக்கு டயபெட்டிஸ் வருது. 3 விஷயம் என்னென்னு கேட்டால் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ். இந்த மூணையும் சேர்த்து தான் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறோம். லைஃப் ஸ்டைல்னால வர்ற நோயினால லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. So life style disease, life ஸ்டைல்னா என்னன்னா மனநிலை, உணவு, எக்ஸசைஸ். இந்த 3 நாளில் வர்றதுனால என்ன நடக்குதுன்னா இந்த டிசீஸ் எல்லாம் வந்துடுது. அப்போ இதுக்கு தீர்வு என்னன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். லைஃப் ஸ்டைலை மாற்றினா இதெல்லாம் சரியாகுது. லைஃப் ஸ்டைலை எதில் மாற்றணும்னா மனநிலையில் மாற்றணும், உணவில் மாற்றணும், எக்ஸசைஸில் மாற்றணும். சரி, மனநிலை தான் இதுக்கு 70% ரீசனாக இருக்குது. உணவு அண்ட் எக்ஸசைஸ் 15-15%, மொத்தம் 30% ரீசனாக இருக்குது. இது எப்படி அப்படின்னு கேட்டால், மனநிலையில் என்ன ரீசனாக இருக்குன்னா, மனநிலை வந்து நெகட்டிவாவோ இல்லை டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டியில் இருந்துட்டாலோ, இல்லை மனநிலையை வந்து ஒரே போரிங்காக, ஒரே என்னமோ எதையோ பறி கொடுத்த மாதிரி, எதையோ இழந்த மாதிரியோ வச்சுக்கிட்டோம்னா அந்த மனநிலை வந்து அப்படியே நம்மளை சப்ரஸ் பண்ணி ஒரு ஹாப்பினஸ்ஸே இல்லாத ஒரு ரெகுலர் லைஃப்குள்ளே நம்மளை பிடிச்சி தள்ளி விட்டுருது. அப்படி ஒரு ரெகுலர் லைஃபு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ஸ்ட்ரெஸ் ஆனால் மட்டும்தான் பிரச்சனை, போர் அடித்தாலே பிரச்சனை தான், ஒன்றுமே இல்லை, சந்தோஷம் இல்லைனாலே பிரச்சனை தான். நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி தான் பிரச்சனைன்னு ஏதோ சோகம், வருத்தம், இல்லை வந்து அழுக, இல்லைன்னா வந்து கோபம், இதுதானே பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சும்மா போர் அடிச்சு எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறதே பிரச்சனை. அதுக்கு நேர ஆப்போசிட் சொல்கிறேன் பாருங்க. மகிழ்ச்சி, அன்பு, அப்புறம் மிகப்பெரிய மகிழ்ச்சி, எந்நேரமும் மகிழ்ச்சி, ஆனந்த மயம்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நோய் தான் வரும். நீங்கள் வெறும் நான் சோகமாகவே இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கிறீங்கன்னா நோய் தான் வரும் கண்டிப்பாக. ஏன்னா நார்மலுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அன்பா இருந்துட்டே இருக்கணும். அன்புங்கிறது ஏதோ 10 நாளைக்கு ஒரு தடவை கிடையாது, டெய்லியுமே இருந்துட்டே இருக்கணும். டெய்லியுமே உங்களுக்கு மனுஷங்க இருக்கணும், அவங்களோட பழகிறது இருக்கணும், டெய்லி ஏதாச்சும் தானம் பண்ணியிருக்கணும், டெய்லி யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்கணும், இதுல எல்லாம் மகிழ்ச்சி ஆயிருக்கணும், யார்ட்டையாச்சும் மனம் விட்டு பேசியிருக்கணும், வீடியோ காலில் பேசியிருக்கணும், வாய்ஸ் காலில் பேசியிருக்கணும், நேரடியாக பேசியிருக்கணும், ஹக்கு இருந்திருக்கணும், கிஸ் இருந்திருக்கணும், அது பிடிச்சவங்களோட இருந்திருக்கணும், அண்டு கண்டிப்பாக ரொமான்ஸ் இருந்திருக்கணும். இது மாதிரி டெய்லி பேசிஸ்லேயே எல்லாமே இருந்திருக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா கண்டிப்பாக நிறைய நோய் வரும், அதில் டயபெட்டிஸும் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரியெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து உங்கள் வாழ்க்கையே ஒரு செலப்ரேஷனாக இருக்கணும், ஒரு கொண்டாட்டமாக இருக்கணும். எப்படி இதெல்லாம் நடக்கும்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு எய்ம் பண்ணி வீடு கட்டணும்னு கட்டிடுறீங்க, எவ்வளோ பெரிய டார்கெட், எத்தனை லட்சம் தேவைப்படும், அதையே செஞ்சிடுறீங்க, ரொம்ப திறமைசாலியாக இருக்கிறீங்க. இதை தவிர கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்கணும்னா 1 மில்லியன் 2 மில்லியன் போட்டு வாங்கிடுறீங்க. ஒரு கல்யாணத்தை ஒரு 4 மில்லியன் போட்டு பண்ணிடுறீங்க, 40 லட்சம் போட்டு பண்ணிடுறீங்க, பவுன் வாங்கி சேர்த்துறீங்க, குழந்தைங்கள பெரிய காலேஜில் நல்ல நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க, வருஷ ஃபீஸ் 10 லட்சம் கூட கட்டுறீங்க, 3 லட்சம் கட்டுறீங்க. இவ்வளோ பெரிய டார்கெட்ஸே பண்ணுற நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், அன்பாக இருக்கணும்னு நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த டார்கெட்டை விட மிக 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 சின்ன டார்கெட்டு மனசு வச்சிங்கன்னா இருந்துருவீங்க. வேணும்னே நோ அன்பா இருந்துடக்கூடாது, அடுத்தவங்களுக்கு பிரயோஜனம் ஆயிரும்னு நினைக்கிறீங்க. அன்பா இருந்தா உங்களுக்கு தாங்க பிரயோஜனம். இதுல மெயின் ரீசனே எல்லாரும் என்ன சொல்றீங்க, எல்லாரும் கெட்டவங்க, யாரையும் நம்ப முடியாது, நான் அன்பா இருந்து ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறீங்க. ஆக்சுவலா அன்பா இருந்து ஏமாறுறதுக்கே இல்லை, அன்பா இல்லாம ஏமாந்துட்டீங்க. அன்பா இல்லைன்னா ஹார்மோன்ஸ் எப்படி தான் மகிழ்ச்சியா இருக்கும், ஹார்மோன்ஸ் எப்படி தான் நல்லா வேலை செய்யும், ஹார்மோன்ஸ் எதுவுமே செய்யாது. ஹார்மோன்ஸ் எதுவுமே செய்யாதப்ப நீங்க எப்படி அதுல இருந்து நீங்க அதை மீண்டு வர முடியும்? ஹார்மோன்ஸு எந்த அதுவே ஒரு வறண்டு போய் சகாரா பாலைவனம் மாதிரி வறண்டு அது ஒன்றுமே இல்லாமல் அது தண்ணியே இல்லாமல் அது பாட்டில் கிடக்கிறது தான் நீங்கள் இப்போ பண்ணுற வேலை. ஸோ அன்பாக இருக்கணும்னு எய்ம் பண்ணிட்டீங்கன்னா, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணிட்டீங்கன்னா நடக்கும். வேணும்னே எய்ம் பண்ணுறதில்ல, எய்ம்னு ஒன்று பண்ணுங்க. அதுக்கு எப்படி திட்டம் போட்டு பணம் சம்பாரித்து பணத்தை சேர்த்து வீடு கட்டினீங்களோ அப்படியே திட்டம் போட்டு இதுக்குன்னு டைம் ஒதுக்கி இதுக்குன்னு பணத்தை செலவு பண்ணி தானே வீடு கட்டினீங்க. பணத்தை செலவு பண்ணி அன்பான ஒரு கூட்டத்தை உருவாக்கி அதில் எத்தனை பேர் முதுகில் குத்துனாலும் 95 பேர் போனாலும் மிச்சம் 5 பேர் உங்களுக்கு மிச்சம் இருப்பாங்க. இது மாதிரி எல்லாம் உருவாக்கி அதுக்குள்ளே உரண்டு உரண்டு வர்றது தான். ஃபஸ்ட்டு பேசுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும், பழகிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அதில் வர்ற வம்பை சமாளிக்கணும். வம்பு வருதுன்னு உடனே விட்டுட்டு ஓடக்கூடாது. வீடு கட்டுறப்போ வம்பு வந்தால் வீட்டை அப்படியே இடிச்சிட்டு ஓடிடுவீங்களா? இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதில் மட்டும் என்னவாமா, எல்லாத்துலேயும் வம்பு தான் வரும். அதை மீறி தான் நம்ம செயல்பட்டு ஆகணும். ஏன் வண்டி ஓட்டினா நம்ம கரெக்டாக போகிறோம்னு தெரியுமா? அடுத்தவங்க கூட வந்து நம்ம வண்டி மேலே இடிக்கலாம்ல, அந்த மாதிரி தான். ஸோ இதுதான் மனநிலை. அடுத்து உணவு, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இல்லாத நாளே இருக்கக்கூடாது. பழங்கள் காய்கறிகள் இல்லாத நாள் இருக்கக்கூடாது. இதுதான் உணவு. தண்ணி 3-4 லிட்டர் குடிச்சிக்கணும். இது அடுத்து எக்ஸசைஸ்க்கு வரேன். என்னோட டிபார்ட்மெண்ட் எக்ஸசைஸ்னால் என்ன? வாக்கிங் போகிறேன், ஜாகிங் போகிறேன், ரன்னிங் போகிறேன், நான் என்ன டென்னிஸ் விளையாடுறேன், டேபிள் டென்னிஸ் விளையாடுறேன், யோகா போகிறேன், மெடிடேஷன் கிளாஸுக்கு போகிறேன், அங்கே ஜிம்னாஸ்டிக் போகிறேன், டான்ஸ் போகிறேன். இதெல்லாம் தப்பே கிடையாது, இதெல்லாம் போகலாம். பட் இது எப்படி உங்களுக்கு சுகரை சரி பண்ணணும்னு அதில் ஏதாச்சும் எழுதி வச்சுருக்காங்களா டயபெட்டிஸை? இல்லை இதெல்லாம் பண்ணுனா உங்களுக்கு நல்லதுன்னு யார் சொன்னாங்க? நல்லது தான் பொதுவாக. இப்போ சாப்பாடு இருக்குது, எல்லாமே சேர்ந்து தான் சாப்பாடு. அதில் எது உங்களுக்கு உகந்ததாக இருக்கும்? அதே மாதிரி தான் மனநிலையிலையும் அதே மாதிரி தான் எது உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி தான் எக்ஸசைஸ்லேயும். எக்ஸசைஸ்னால் எது வேணாலும் நல்லதுன்னு யார் சொன்னாங்க? ஒவ்வொரு வயசுக்கு, ஒவ்வொரு தன்மைக்கு, உங்கள் உடல் அமைப்புக்கு, உங்களுக்கு இருக்கிற நோய்களை பற்றி தெரிஞ்சு இது மாதிரி ஒருத்தவங்க எடுத்து சொல்லணும், இந்த நோய்க்கு இதுதாங்க செட் ஆகும்னு. நீங்கள் டயபெட்டிஸ்னு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, அது இடுப்பு வலி அதிகமாக்குனா எப்படி தான் நீங்கள் அந்த எக்ஸசைஸ் கன்டினியூ பண்ணுவீங்க? டயபெட்டிஸ்னு பண்ணுவீங்க, உங்கள் வேரிகோஸ் வெயின் அதிகமானா இப்போ டயபெட்டிஸ்க்காக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, நீ பெயின் அதிகமானா வாக்கிங் போகிறீங்க, ஏன் முழங்கால் முட்டி தேய்மானம் அதிகமாகாதா? அதே மாதிரியே அப்டாமனுக்குன்னு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, கேட்டால் டயபெட்டிஸ்க்காக பண்ணுறதா சொல்லுவீங்க. அப்போ வந்து நெக் பெயினோ பேக் பெயினோ இன்க்ரீஸ் ஆகாதா? எங்கேயாச்சும் போய் பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணி கார்டிசோல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை அதிகப்படுத்துறீங்க. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகப்படுத்தினா குறையிறதுக்கு பதில் அதிகம்தான் ஆகும். அதனால இதுக்கு ரொம்ப யோசித்து ரொம்ப ப்ராப்பராக பண்ணணும். அந்த மாதிரி நான் ஒரு செஷன் 15 நாள் கண்டக்ட் பண்ணுறேன். அது என்னன்னு கேட்டால் நான் weight bearing, non aerobics exercise, happy hormones தான் ரிலீஸ் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகாது. எல்லா எக்ஸசைஸுமே நான் வெயிட் பேரிங்னா காலை ஊன்ற எக்ஸசைஸே அங்கே கிடையாது. அதே மாதிரியே நான் ஏரோபிக்ஸ்னால் நிற்கிறது ஓடுறதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஓடுற எக்ஸசைஸ் வந்து ஹார்ட் பேஷண்ட் கெட்டது. அந்த மாதிரி யாருக்குமே கெட்டது செய்யாமல் உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா நோயும் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி, ஆனால் டயபெட்டிஸை ரிவர்சலே பண்ணுற அளவுக்கு ஒரு எக்ஸசைஸ் இருக்குங்க. அதுதான் 2 ஹவர்ஸ் கடைசியாக உங்களுக்கு டேக் ஹோம் எக்ஸசைஸு. தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசிலை கூட விட்டு வைக்காம ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸு, பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்துகிற எக்ஸசைஸு, ரொம்பவுமே உங்களை மொத்தத்துக்கும் உங்களை காப்பாற்ற போகிற எக்ஸசைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எக்ஸசைஸு எல்லா எக்ஸசைஸுமே ஒன்று உட்கார்ந்து செய்கிற எக்ஸசைஸாக இருக்குது, இல்லை மல்லாந்து படுத்து ரைட்டில் படுத்து லெஃப்டில் படுத்து ஒரு ஃபியூ எக்ஸசைஸ் மட்டும் குப்புற படுத்தா இருக்குது. இது எத்தனை 95 வயசாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும், 30 வயசாக இருந்தாலும், எந்த வயசாக இருக்கிறவங்களும் எந்த ப்ராப்ளம், இது டயபெட்டிஸ்க்கு மட்டும் இல்லை, வெயிட் ரெடியூஸ் பண்ணணும், ஒரு 100 விஷயத்துக்கு இது நல்லா இருக்குங்க. கட் ஹெல்த் நல்லா இருக்கணும், வேரிகோஸ் வெயின் சரியாகணும், நீ பெயின் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் நீ சரியாகணும், லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் சரியாகணும், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் சரியாகணும், அப்புறம் அதிலிருந்து வர brachial neuralgia, disc bulge, disc protrusion இதெல்லாம் சரியாகணும். அதே மாதிரியே தைராய்டு சொல்லிட்டேன், தைராய்டு வந்து ரிவர்சல் ஆகணும், வெயிட்டை வந்து நார்மலில் கொண்டு வரணும். இது மாதிரி எதுவாக இருக்கட்டும், ட்ரைகிளிசரைட்ஸை குறைக்கணும், இது மாதிரி எதுவாக இருக்கட்டும், ஏன் கிட்னி ஹெல்த்து, இது பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எல்லாமே இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறவங்க ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இதில் இருக்குது. ஃபேஸ் நல்லா இருக்கணும், ஃபேஷியல் எக்ஸசைஸ் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இதை நான் யோகாவாகவும் ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸாகவும் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் ட்ரபுள் இருக்கிறவங்க ஃபிசியோதெரப்பி செஷனுக்குள்ளே வரலாம். அந்த ட்ரபுள் இல்லாமல் இது மாதிரி டயபெட்டிஸ் இந்த மாதிரி மட்டும் இருக்கிறவங்க யோகா செஷனுக்கு வரலாம், இல்லை ப்ரிவென்ஷனுக்காக வரலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் தான் உங்களை டோட்டலாக காப்பாற்றும். இந்த மாதிரி எக்ஸசைஸை நான் கரெக்டாக ப்ராப்பராக சொல்லி தருவேன். அதை செய்யணும். அது எந்த ஒரு கான்ட்ரா இண்டிகேஷனும் சைடு எஃபெக்ட்லையும் இது நுழையவே நுழையாது. எல்லாத்துலேயுமே தப்பிச்சு தப்பிச்சு வந்த எக்ஸசைஸு. நீங்கள் நான் சொன்னேன் சில எக்ஸசைஸ் இருக்குது, நீங்கள் ஓடுறீங்க, ஒரு விதத்தில் நல்லதாக இருக்குது, ஒரு விதத்தில் கெட்டதாக போயிடுது. திரும்ப ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, விளையாடுறீங்க, ஒன்றுக்கு நல்லதாக இருக்குது, ஒன்று கெட்டதாக இருக்குது. நெக் பெயின் இருந்துட்டு விளையாடுறீங்க, அது இங்கே போய் டிஸ்க் பல்ஜ் அதிகப்படுத்தி நீங்கள் அப்புறம் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டியதாக இருக்குது, இல்லை ஃபிசியோதெரபிஸ்ட்டை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது எதுவுமே நடக்காமல் உங்களுக்கு என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் சரியாகும். அந்த மாதிரி தான் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கண்டிப்பாக இதில் டவுட் இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணலாம். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.